டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டா, சிவனும் சக்தியும் சேர்ந்தம்மா சுடா. What a சாங்க. டைமிங்கில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்வேஸ் அப்படின்ட்டு இந்த நட்பை வந்து அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க நம்ம எல்பி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தாங்க, நான் கும்பாபிஷேகத்தில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இப்போ ஷாப்பிங்லாம் போயிட்டு அது மாதிரி இருந்தது. அதனால் டிஆர்பியும் பேசல, சீக்கிரம் பேசுகிறேன் அடுத்த வீடியோவாகவே. ஸோ எல்பி வந்து பியூட்டிஃபுல்லான அப்டேட் கொடுத்துருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு சின்னதாக தான் அந்த எஃபர்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, அது பெரிய எஃபர்ட். ஆனால் வீடியோ வந்து ஒரு சின்ன விதான வீடியோ, ஆனால் எஃபர்ட் பெருசாக கொடுத்துருக்காங்க. ரீச்சும் பெருசாக கிடச்சிருக்கு. நம்ம கொடுத்த எஃபர்ட் அப்படிங்கிறதுக்குல மில்லியன் வியூஸ் அப்படின்ட்டு. திலோத்தமா ரொம்ப அழகாக எல்பியோட எக்ஸ்பிரஷன்ஸ் ஹாப்பிங்க எங்களுக்கு. என்றைக்கு அந்த மூவி பார்த்தாலும் கண்டிப்பாக அந்தந்த செலிப்ரிட்டிஸ் பிடிச்சவங்களுக்கு அந்தந்த ரிலேட்டடாக ரீல்ஸ் பண்ணாவோ இல்லை இது மாதிரி வீடியோஸ் போட்டாவோ எப்பவுமே ஞாபகம் வரும், ரைட்டா? ஸோ அது மாதிரி ஒரு ஹாப்பியான அப்டேட்டு. ஸோ அதே மாதிரியே இந்த நட்பு அப்படின்னு சொல்லும்போது சபரி எப்படி எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்லா எல்லாருமே வளரணும், அந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்க பர்சன் நான் நேர்லேயுமே பார்த்துருக்கேன் அவர் அது மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அசாரும் அப்படி தான். அவரோட இதில் எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா? நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட நிறைய சேர்ந்து ரீல்ஸு எஃபர்ட் அது எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காரு. ஆனால் இது சும்மா இந்த எஃபர்ட்டு சும்மா மட்டும் போகாதுங்க, இன்ஸ்டாவோட நிச்சயமாக ஒரு பெரிய ரீச் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்டிங் வந்து ஒரு நல்ல நட்பு எல்பிக்கு இருக்கிறது சந்தோஷமான விஷயம். ஹாப்பிங்க. அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பிள்ளை ஒரு ரெண்டு மூணு நல்ல ஒரு நட்போடு இருக்காங்க அப்படிங்கிறது சந்தோஷம் தானே. சரி, அதே மாதிரி இன்னொரு நட்பை பற்றி பேசணும். சகல பாய்ஸ். உண்மையுமே சொல்லணும்னா இவங்க வந்தாங்கனாவே தெருகி விட்டுறாங்க. சும்மா ரீசெண்டாக இதை பற்றி நம்ம சொல்லவே இல்லையே அப்படின்னு எனக்கு தோணுன விஷயம். பொதுவாக ஒரு வீடியோஸில் வியூஸு லைக்ஸ் இதை தான் பேசுவோம். ஆனால் இவங்க மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஷேரை பற்றி பேசணும். ஏன்னா பத்தாயிரத்துக்கு மேலே பத்தாயிரத்தி அறநூறு பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே வந்து நர்மதாவுடைய சடங்கு இருக்குல்ல, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் கே ரீச் கொடுத்துருக்காங்க ஷேர். அப்படின்னா எவ்வளோ ரசிக்கிறாங்க இவங்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, பொதுவாகவே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னாவே எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு உறவு அப்படின்னா நட்பு, அம்மாக்கு அப்புறம் அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாருமே பேசுகிறது. ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சிலர் நம்ம கூட இருக்காங்களே, அவங்களாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இவங்க யார் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? எனக்கெல்லாம் எவ்வளோ பேர் தெரியுமாங்க. கமெண்ட் செக்ஷனை எடுத்துங்க, சீரியஸ்லி சொல்கிறேன். நான் காலையில் தீர்த்தம்னு காவிரியை எடுத்துகிட்டு நினச்சி எடுத்துகிட்டு போவேன்னு சொன்னேன். சீரியஸ்லி நான் என்னோட ப்ரேயர்ஸில் என்றைக்குமே ஜிபி இருப்பாங்க. டெய்லி அர்ச்சனையில் நானே அர்ச்சனை பண்ணுவேன், ஓகேவா? ஸோ என்னோட அர்ச்சனையிலையுமே நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் உங்களால் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு சந்தோஷத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, செலிப்ரிட்டிஸும் நீங்களும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் நினைக்கணும்ல. ஸோ அதுதான். ஸோ எல்பி மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்தையும் நினச்சி, ஈவன் பிரணவ் அம்மா அவர் எல்லாத்தையுமே நினச்சி தான் நான் செய்வேன். ஏன் அப்படின்னா எனக்கு பிடிச்சவங்களை நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல அப்படிங்கிறது தான். நான் கொஞ்சம் எமோஷனலான டைப் தான். இந்த செல்ஃபோனுக்கு எத்தனை தடவை திண்ணூறு வச்சு சாமி கும்பிடுவேன் தெரியுமாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயமும் வாழ்க்கையில் அழகானதான். சிலர் பார்த்தீங்கன்னா அது சிரிப்பாங்க, ஆனால் எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். உண்மையுமே சொன்னால் யூடியூப் வந்து எனக்கு குலதெய்வம் மாதிரி. உண்மையுமே என்னை வந்து எவ்வளவோ கஷ்டமான நேரங்களில் என்னைய பெஸ்ட்டாக நினைக்க வச்சிருக்க ஒரு இடம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னை எவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது சொல் வார்த்தையால் சொல்லவே முடியாது, எமோஷ்னல். ஸோ அந்த இந்த ரெண்டு நட்பை பற்றி பேசணும் இல்லையா, அவங்க ரெண்டு பேர்த்து நட்பு, உங்களுக்கும் எனக்குள்ள ஒரு பாண்டிங்கும் சொல்லணும்ல. நட்பு தான் இங்கே எல்லாமே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன்.